ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். விந்து விட்டவன் நொந்து சாவான். ஏன் இந்த பழமொழி வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விந்து அப்படி என்பதுதான் ஒரு மனிதனுடைய அந்த மூலமே அதுதான். ஒரு மனிதன் இயங்குவதற்கான, அவனுக்கு சக்தி கொடுக்கக்கூடியதற்கானதே ஒரு மூலமே என்பது அதுதான், அடிப்படை என்பது அதுதான். அதை வந்து எந்த அளவுக்கு வந்து சேமித்து வச்சு அதை வந்து சரியாக பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை, சிந்தனை, செயல்பாடு, ஆற்றல், நம்மளுடைய வாழ்க்கையே வந்து அழகாக அற்புதமாக அமையும். அதை வந்து எந்த அளவுக்கு வந்து விரயம் செய்து கொண்டு வீணடித்து கொண்டு இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை என்பது நன்றாக இருக்காது, வீணாகத்தான் போகும். இது எப்படி இதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, விந்து என்பது வந்து அந்த சுக்கிலம் என்பது வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி. இப்போ வந்து அதை நீங்கள் வந்து ரெகுலராக வந்து அல்லது உடல் உறவு கொண்டோ அல்லது வந்து சுய இன்பம் கொண்டோ வந்து நீங்கள் வெளியேற்றி கொண்டு வர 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 அதுக்குன்னு வந்து இந்த இன்பத்தெல்லாம் வந்து அனுபவமே வைக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லலை. இதற்கென்று ஒரு அளவு என்று இருக்கின்றது. அதுக்கு தான் அந்த வள்ளலார் சொல்றாரு. வள்ளலாரும் இல்லை, பல மகான்கள் சித்தர்கள் சொல்லக்கூடிய அதுதான். மாதம் இருமுறை மட்டும் இதை வந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி வைத்துக் கொள்ளும் பொழுதுதான் வந்து உடல் ஆற்றம் மனம் என்பது வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும் அப்படின்னு. அப்போ வந்து இதை வந்து நீங்கள் வந்து அதிகமாக வந்து விரயம் பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, உங்களுடைய அந்த உயிர் சக்தியானது, எனர்ஜிங்கிறது அதிகமாக வெளியேறப்படுகின்றது. வெளியேறப்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து உடல் ரீதியும் ஒரு சில மாற்றங்கள் என்பது ஏற்படும். இது வந்து சயின்ஸ் டாக்டர்ல என்ன சொல்றாங்களா, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இது வந்து நார்மல் தான், மலஞ்சலம் கழிப்பது போல எச்சித்து போது போல திரும்பி சுரந்துடும், அது சுரந்துடும், நார்மல் தான். ஆனால் இருந்தாலும் ஒரு சில உடல் சம்பந்தமான வியாதிகள் கொண்டுட்டு வரும். எதிர்ப்பு சக்தி இல்லை அப்படின்னா வந்து அதுதான் எதிர்ப்பு சக்தியாக உங்களுக்கு வந்து இருக்கு. அது இல்லை அப்படின்னா உங்களுக்கு பல நோய்களும் உங்களை அண்டுவதற்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு. அதை தவிர்த்து வந்து மன ரீதியான மிகப்பெரிய ஒரு பாதிப்பு என்பது அதை வந்து ஏற்படுத்தும். ஒரு நன்றாக புரிஞ்சு கொள்ளுங்கள். ஒரு தொடர்ந்து ஒருவன் வந்து அல்லது ஒரு மாதமோ அல்லது 10 நாளோ வந்து தொடர்ந்து ஒரு உடல் உறவுலையோ அல்லது வந்து சுய இன்பத்திலேயோ இருக்கும்போது அவனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, சக்தி என்பது இருக்காது. சக்தி எல்லாம் முழுவதுமாக இழந்து விடுவான். இழக்கும் போது என்ன ஆகும்னா ஒண்ணுமே தெரியாது. ஒரு தனிமை, ஒரு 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 கூட்டமாக இருக்கக்கூடிய ஒரு 10 பேர் 20 பேர் இருக்கக்கூடிய இடத்துல போய் தைரியமாக பேச முடியாது. பேசுறதுக்கு ஒரு கூச்ச சுபாவமாக இருக்கும். கூச்ச சுபாவம் அதையும் கடந்து வந்து தாழ்வு மனப்பானம் வரும். தனிமையை வந்து அதிகமாக விரும்புகிற மாதிரி இருக்கும். எதையுமே வந்து அச்சீவ் பண்ண முடியாது. டயர்டாக இருக்கும். ஒரு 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 உத்வேகம் இருக்காது, ஒரு will power இருக்காது, எல்லாம் டல்னஸ்ஸு, ஒரு சிந்திக்கக்கூடிய திறனாக இருக்காது. முட்டாளாக ஆகக்கூடியதற்கான சிந்தனை தான் வரும். ஒரு நல்ல சிந்தனை என்பது திடமான சிந்தனை என்பதற்கு முட்டாளான சிந்தனை தான் இருக்கும். எதை எடுத்தாலும் இது செய்யணுமாங்கிற மாதிரி ஒரு அலட்சியம் வரும். வாழ்க்கையே வந்து துவண்டு போற அளவுக்கு அது கொண்டு போய் விட்டுரும். கடைசியில் அவன் வாழ்க்கை, இந்த வாழ்க்கை வந்து எதுக்காக வாழ்ந்தான் அப்படின்னே தெரியாம அர்த்தம் இல்லாமல் போயிடும். அப்போ இதை வந்து எவன் வந்து இது எந்த அளவுக்கு வந்து இதை சேகரித்து இதனுடைய தன்மை புரிஞ்சு எந்த அளவுக்கு இவன் சேகரிக்கிறானோ அவனுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு மோட்டிவேஷன், ஒரு ஒரு இடத்துல வந்து நல்லா கான்ஃபிடென்ட்டாக பேசக்கூடிய இது எதாக இருந்தாலும் வந்து நம்மளால அச்சீவ் பண்ண முடியுங்கிற அந்த தன்னம்பிக்கை அனைத்தும் வரும்.
நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மூல சக்தி, அதாவது கரண்ட், நம்மளுடைய எனர்ஜி பவரே வந்து அதுதான். அதை நீங்கள் விரயம் பண்ண பண்ண என்ன ஆகும்னா அதிகமாக தான் விந்து விட்டவன் நொந்து கடைசியில் நமக்கு வந்து ஒன்றுமே நடந்திருக்காதான் வாழ்க்கையில. விந்து விட்டவன் நொந்து சாவான். நமக்கு வந்து ஒன்றுமே உடம்பு ரீதியாகவும் கை கால் உடைச்சல் வந்துடும், முதுமை வந்துடும், திடீர்னு ஒன்றுமே பண்ண முடியாது, ஒரு ஏந்திரிக்க முடியாது, கை நடுக்க வந்துடும், நரம்பு தளர்ச்சி வந்துடும், பல விஷயங்கள் வந்து நடக்கும். நடக்கும்போது நொந்து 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 மன ரீதியாக நல்ல ஒரு வாழ்க்கையும் அமையாது, ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையாது, தெளிவான சிந்தனை இருக்காது. இப்படியே நொந்து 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 போய் நமக்கு ஒன்றுமே ஆகலைன்னு கடைசியில் போய் நொந்து செத்து விடுவான், எதையும் வந்து அனுபவிக்க முடியாமல். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நம் வாழ்க்கையில் வந்து இந்த இன்பங்கள்லாம் தேவைதான். இதெல்லாம் ஒரு அளவாக இருந்தால் வந்து சரிதான். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்று நம்முடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அதை பின்பற்றி எதுவாக இருந்தாலும், எம்ம பெரிய விஷயமாக இருந்தாலும் அதை ஒரு அளவான ஒரு முறையில் வைத்துக் கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கை என்பது மிக சிறப்பாக அமையும். நன்றாக புரிந்து இந்த உயிராற்றலை இது தெரிந்து கொண்டு இதை எப்படி நம்ம பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையிலையும் நம்முடைய மன ரீதியாகவும் அல்லது வந்து அடுத்து நம்ம என்னென்ன பண்ணலாம் வாழ்க்கையில அதை கடந்து வந்து யோசிச்சு உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி இறையருளும் உங்களுடைய குருவருளும் கிடைக்கும் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய நம.